சின்ன கார், சில்வர் கலர்.
வண்டி நம்பர் தெரியுமா?
T N O seven A B seven seven three one.
Sir, இந்த கார் உங்களோடதா?
ஆமா. ஏன்?
ஒரு நிமிஷம் வெளில வாங்க,
யார் சார் நீங்க? ரோட்ல போயிட்டு இருக்கும்போது காரை வழி மறைக்கிறீங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எதை பத்தி?
கோபியை பத்தி. கோபியை தெரியாதுன்னு மட்டும் பொய் சொல்லாதீங்க. உங்க முகமே கோபியை நல்லா தெரியுன்றதை காமிச்சு கொடுத்துருச்சு.
கோபின்னு எனக்கு யாரும் தெரியாது. யார் இது?
என்னோட மாமா, உங்க ஃப்ரெண்டு.
கோபின்னு எனக்கு யாரும் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. நீங்க வண்டி எடுங்க, நான் போகணும்.
நான் ஞாபகப்படுத்தட்டுமா? ஒரே கம்பெனில நீங்க மேனேஜராகவும் எங்க மாமா கேஷியராகவும் வேலை பார்த்துருக்கீங்க. இப்ப ஞாபகத்துக்கு வருதா?
சாரி, நான் இருபது வருஷமா அமெரிக்கால இருந்தேன். கொஞ்ச நாள் முன்னாடி தான் சென்னைக்கு வந்தேன்.
நான் சொல்றது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் தான் சார். கொஞ்சம் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க.
என் ஞாபகம் நல்லா தான் இருக்கு. போலீஸை கூப்பிடணுமா?
கூப்பிடுங்க, எனக்கும் அது வசதியாக தான் இருக்கும்.
கார்த்திகேயன், என்ன கார்த்திக், என்ன கலாட்டாங்க?
சார், இவரு என் மாமாவை ஏமாத்தி மோசடி பண்ணிருக்கார் சார். பாவம் சார், அவரு எந்த தப்புமே பண்ணாம இவரால் அவரு தண்டனை அனுபவிச்சிருக்காரு சார்.
என்ன கணேஷ், என்ன இதெல்லாம்?
தெரியல மிஸ்டர் ராஜாராமன். நான் பாட்டு கார்ல போயிட்டு இருக்கேன், திடீர்னு வழியை மடக்கி நீ என் மாமாவை ஏமாத்திட்டான்னு கலாட்டா பண்ணிட்டு இருக்கான்.
நான் ஒன்றும் உங்ககிட்ட சும்மா கலாட்டா பண்ணல. இவர் வண்டி நம்பரை பார்த்து தான் சார் பேசிட்டு இருக்கேன். என் மாமாவை ஏமாத்தி அவர் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கியிருக்கார் சார் இவரு. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி என் மாமா இவரை பார்த்ததும் அவர் பிடிச்சி தள்ளி விட்டு ஓடி இருக்கார் சார் இவரு. அவர் தான் சார் கார் நம்பர் நோட் பண்ணி என்கிட்ட கொடுத்தாரு. அதை பார்த்து தான் சார் நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன்.
மாமா மாமாங்கிறியே, யார் அவரு?
சார் அவர் பேரு கோபி சார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் மாமாவும் இவரும் ஒன்னா வேலை பார்த்துருக்காங்க சார்.
கோபியா?
ஆமா சார்.
கார்த்திகேயன், கோபி எந்த விதத்தில் உனக்கு மாமா? உங்க அம்மாவோட பிறந்தவரா?
இல்லை சார், அவருடைய பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அவன் ஒரு இன்டர்நேஷனல் ஃப்ராட் ஆச்சே, அவன் பொண்ணையா நீ?
சேச்சே இல்லை சார், முதல்ல நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இவர் அவருக்கு தேவையில்லாம தண்டனை வாங்கி கொடுத்தனால தான் அவர் ஃப்ராடாவே மாறினார் சார். எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்பட்டார் சார்.
கணேஷ், உங்களுக்கு கோபியை தெரியுமா?
தெரியும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவனும் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அந்த கம்பெனியில் நான் மேனேஜராக இருந்தேன், கோபி கேஷியராக இருந்தான்.
பாத்தீங்களா சார், இவ்வளவு நேரமா எனக்கு கோபினா யாருன்னு தெரியாது சொன்னாரு. இப்போ என் மாமா இவர் ஒன்னாதான் வேலை பார்த்தாங்கன்ற உண்மையை ஒத்துக்கிட்டார் பாத்தீங்களா? இதுல இருந்து எங்க மாமா சொல்றது உண்மைன்னு புரியுதுங்களா சார்?
இரு இரு, அவசரப்படாத. கணேஷ், கோபியை நீங்க ஏமாத்திட்டு ஓடுனதா கார்த்திகேயன் சொல்றது உண்மையா?
No, it's absolutely false.
Ganesh, கோபியை நீங்க ஏமாத்திட்டு ஓடுனதா கார்த்திகேயன் சொல்றது உண்மையா?
No, it's absolutely false. நடந்த உண்மையை நான் சொல்கிறேன். ஆஃபீஸில் ஒரு நாள் நான் கணக்கு பார்த்துட்டு இருந்தேன். பத்தாயிரம் ரூபாய் ஷார்ட் வந்துச்சு. அப்போ நான் கோபியை கூப்பிட்டு விசாரித்தேன். அப்போது ஸோ கேஷ் பாக்ஸில் பத்தாயிரம் ரூபாய் குறையுது. ரெண்டு நாள் முன்னாடி பெஞ்சமின் அண்ட் கோ பத்தாயிரம் ரூபாய் கேஷ் கட்டியிருக்காங்க. அதுக்கு ரெசீட் போட்டு வரவு வச்சதும் நீங்கள் தான். அந்த பணத்தை நீங்கள் பேங்க்லேயும் கட்டல, கேஷ் பாக்ஸ்லேயும் அந்த பணம் இல்லை. அப்போது அந்த பணம் எங்கே போச்சு?
சார், அது வந்து என்னன்னா,
உண்மையை சொல்லுங்க, மூடி மறைக்கெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. பணம் எங்கே போச்சு?
இல்லை சார், பத்தாயிரம் ரூபாய் கேஷை வாங்கி டேபிள் மேலே வச்சுட்டு ரசீது போட்டு கொடுத்தேன். அதுக்குள்ள எம்டி கூப்பிட்டாருன்னு பியூன் வந்து சொன்னான். கேஷை பாக்ஸில் வச்சு பூட்டாம டேபிள் மேலேயே வச்சுட்டு போயிட்டேன். ஆமாம் சார், எம்டி ரூமுக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா மேஜை மேல இருந்த பணத்தை காணும். நான் அப்படியே ஆடி போயிட்டேன் சார்.
அப்படி முறைச்சு பார்க்காதீங்க சார், நான் சொல்றது சத்தியம்
மிஸ்டர் கோபி, போய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்.
சார்.
ரெண்டு நாள் முன்னாடி பணம் காணாம போச்சுன்னா அதை ஏன் கிட்டயோ இல்ல எம்டி கிட்டயோ நீங்க அன்னைக்கே சொல்லியிருக்கணும். இன்னைக்கு நானா பணம் போச்சுன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்க அதை பத்தி மூச்சே விடல. ஏன்?
அது எனக்கு பயமா இருந்தது சார்.
நீங்க சொல்லாம இருந்தது காரணம் பயம் இல்ல, பணத்தை நீங்களே கையாடல் பண்ணிருக்கீங்க. இப்ப நானே கண்டுபிடிச்ச அப்புறம் ஏதோ கதையை சொல்லி சமாளிக்கிறீங்களா?
சார் அது
உண்மையை சொல்லிடுங்க மிஸ்டர் கோபி.
உண்மையை சொல்லிடுறேன் சார். என் ஃப்ரெண்டு ஒருத்த ஒய்ஃபுக்கு இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தது. என்னை அர்ஜென்ட்டாக பணம் கேட்டான். ஆனால் என்கிட்ட பணம் இல்லை. அவன் என்கிட்ட ரொம்ப கெஞ்சினான் சார், எப்படியாவது பணத்தை புரட்டி கொடு, நாளைக்கே திருப்பி கொடுத்துட்றேன்னு சொன்னான். உங்களுக்கு தான் தெரியுமே, எனக்கு ரொம்ப இளகின மனசு. கடைசியில ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு ஆஃபீஸ் கேஷ் எடுத்து கொடுத்தேன். மறுநாள் ஃப்ரெண்டு பணத்தை கொடுத்துருவான், நான் பேங்க்ல கட்டிடலான் இருந்தேன். ஆனா அவன் பணத்தை கொடுக்கல, நான் மாட்டிக்கிட்டேன்.
கோபி, நீங்க சொல்ற கதை உண்மையோ பொய்யோ அது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தேவை கம்பெனியோட பத்தாயிரம் ரூபாய். அதை இன்னைக்குள்ள நீங்க கட்டிட்டீங்கன்னா நான் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்.
சார், இன்னைக்குள்ள என்னால எப்படி சார் பணத்தை கட்ட முடியும்? ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், அதுக்குள்ள என் தலையை அடகு வச்சாவது பணத்தை கட்டிடுறேன்.
ஒரு வாரம் நான் டைம் கொடுத்தா உன் தலை கூட என் தலையும் சேர்த்து போவேன். It is highly impossible.
Sir please கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க சார்.
All right, உன்னை பார்த்தாலும் பரிதாபமாக தான் இருக்கு. ரெண்டு நாள் டைம் தரேன். நாளை மறுநாள் இதே நேரத்துக்குள்ள நீ பணத்தை வந்து கட்டுற. இல்லைன்னா
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks. நாளை மறுநாள் நான் பணத்தை கொண்டு வந்து எப்படியாவது கட்டிடுறேன்.
கோபி கேட்ட மாதிரி ரெண்டு நாள் டைம் அவர் கொடுத்தேன். ஆனால் அந்த ரெண்டு நாள்ல அவரால் பணத்தை கட்ட முடியல. ஸோ கோபி, நான் உனக்கு கொடுத்த ரெண்டு நாள் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது.
சாரி சார், நானும் எவ்வளவோ இடத்துல ட்ரை பண்ணிட்டேன். எல்லாரும் இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா.
முடியாது கோபி, நான் அதை உடனே எம்டி கிட்ட ரிப்போர்ட் பண்ணி ஆகணும்.
சார், எம்டி கிட்ட ரிப்போர்ட் பண்ணா என் வேலை போயிடும், மானம் மரியாதை எல்லாம் போயிடும். நான் ஜெயிலுக்கு போக முடியா இருக்கு சார்.
இத கம்பெனியோட பணத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சிருக்கணும்.
கொஞ்சம் தயவு செஞ்சு என்னுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. என்ன உங்க பிரதர் மாதிரி நினைச்சு பாருங்க.
எனக்கு அப்படி ஒரு பிரதர் இருந்தா நான் ரெண்டு நாள் டைம் கூட கொடுத்துருக்க மாட்டேன். அன்னைக்கே அவனை ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பேன். I am sorry, சட்டப்படி நான் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்.
இதுதான் நடந்தது, இதுதான் உண்மை.
கார்த்தி, இப்ப என்ன சொல்ற?
ஒரே குழப்பமா இருக்கு சார். யார் சொல்றது உண்மைனே புரிஞ்சிக்க முடியல.
கார்த்தி, இவர் எனக்கு ரொம்ப நாளா தெரியும். ரொம்ப நல்ல மனுஷன். இவர் சொன்னா சரியா தான் இருக்கும். அதே நேரத்துல கோபியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எந்த பழி பாவத்துக்கும் அஞ்சாதவன். அவன் தான் உங்ககிட்ட கதை ஏதோ மாத்தி சொல்லிருக்கான். கார்த்தி, இவர் எனக்கு தெரிஞ்சவர் மட்டும் இல்லை, எனக்கு ரிலேஷனும் கூட. இவர் என்னோட சகல. கோபி சொல்ற மாதிரி இவர் தப்பு செஞ்சவரா இருந்தா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
சாரி சார், என் மாமாவோட பேச்சை நம்பி தேவையில்லாம நான் அவருக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்க சார். சார் நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க sir.
It's all right.
இனிமே யார் என்ன சொன்னாலும், குறிப்பா கோபி என்ன சொன்னாலும் தீர விசாரிக்காம காரியத்துல இறங்காத. கணேஷ், யாரா இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். தெரிஞ்சவன் நெருங்கி பழகினவன்னு பார்க்காம கோபிக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
Thank you. இவர் உண்மையை புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆனால் அந்த கோபி அடிக்கடி என்னை துரத்துக்கிட்டே இருக்கான், தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். அது எனக்கு அவமானமா இருக்கு, உறுத்தலா இருக்கு. இவனுக்கு பயந்தே நான் ஒதுங்கி போயிட்டு இருக்கேன்.
கவலைப்படாதீங்க சார். என் மாமாவால் இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு நான் பொறுப்பு.
Thank you, thank you mister Rajaraman.
It's okay, பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
ம், பாய்.
வரேன் கார்த்தி.
வாங்க சார். வரேன் சார்.
ம், பரவாயில்லம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
நீயும் உட்காரேம்மா. அவர் வந்துட்டார் போல இருக்கு, நீ பாத்துக்க.
சரி.
போட.
ஆ, ஆமா பல்லவி,
என்னங்க ஆபீஸ்ல ரொம்ப பிஸியா? சாயந்தரம் ரெண்டு தடவை உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க ஃபோனே எடுக்கல.
ஒர்க்ல இருந்த பரபரப்புல கவனிக்காம இருந்திருப்பேன். என்னாச்சு, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு இருந்தேன். அதான் உங்க வேலை பிஸில நீங்க எங்க வீட்டுக்கு வராம ஆபீஸ்லயோ இல்ல ஃபேக்டரியிலயோ தங்கிட போறீங்க, வேண்டாம் வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன்.
என்ன விஷயம் பல்லவி?
கார்த்திகோட கல்யாணத்தை பத்தி. நீங்க வந்து முதல்ல உட்காருங்க, வாங்க.
கார்த்திகோட கல்யாணத்தை பத்தி நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அத உங்க எல்லார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணலாம் தான் இருக்கேன்.
என்னன்னு சொல்லு பல்லவி.
ஏங்க, அன்னைக்கு ஒரு நாள் சுந்தரனா சொல்லி ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போனீங்கல்ல?
ஆமாம் பல்லவி.
அன்னைக்கு அவங்க உன்னை மரியாதையா நடத்தலைன்னு சொல்லி கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருந்தியே, அதுக்கு இப்ப என்ன பல்லவி?
அப்பா, அந்த பொண்ணோட அம்மாவை இன்னைக்கு நான் துணி கடையில பார்த்தேன்.
மறுபடியும் அந்த அம்மா உங்ககிட்ட அவமரியாதை நடந்துக்கிட்டாங்களா பல்லவி?
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. காயத்ரி அதாங்க அந்த பொண்ணோட அம்மாவோட பேரு. ரொம்ப நல்லவங்க.
ம்,
கடையில அவங்க என்ன பார்த்ததும் நடந்ததுக்கெல்லாம் சாரி கேட்டாங்க. அவங்கள பார்க்கவே எனக்கு பாவமா இருந்ததுங்க.
அதுக்காக நீ அவங்கள மன்னிக்கிற முடிவுக்கு வந்துட்டியா பல்லவி?
ஆமாங்க, ஒருத்தர் பண்ண தப்ப உணர்ந்ததுக்கு அப்புறம் மன்னிக்கிறது தானங்க மனுஷத்தன்மை.
சரி, ஆனா அவங்க மறுபடியும் அதே தப்ப பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
இல்லைங்க, அவங்கள பார்த்தா தப்பு பண்றவங்க மாதிரி தெரியல.
அது சரி பல்லவி, அன்னைக்கு மட்டும் அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்களா?
அன்னைக்கு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, அவங்களால முறையா நம்மள ரிசீவ் பண்ண முடியல. ஏங்க, நம்ம மேல தப்பு இல்லையா? நாம முறையா அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டா போனோம். திடீர்னு கூப்பிட்டீங்க, திடுதிப்புன்னு நம்மளும் கிளம்பி போயிட்டோம். அதான் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம பேசுறது ரொம்ப தப்புங்க. இனிமே நிச்சயமா அவங்க அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க.
அப்போ அவங்க பொண்ணை நம்ம கார்த்திகை பார்க்கலாங்கிற, அப்படிதானே?
கண்டிப்பாங்க, பாத்துடலாம்.
பொண்ணை பார்க்க வந்துட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேல்ல?
சச்சா இல்லைங்க, காயத்ரி பார்த்து பேசின உடனே அவங்க பொண்ணு தான் நம்ம வீட்டு மருமகன் நான் முடிவு பண்ணிட்டேன். காயத்ரி மாதிரியே அவங்க பொண்ணும் அவ கேரக்டர்ல எந்த குறையும் இல்லாம இருப்பான்னு நான் நம்புறேன்.
பார்த்ததுமே கேரக்டர் எப்படி முடிவு பண்ண முடியும் பல்லவி?
முடியுங்க. தாய் போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்ல மாட்டாங்களா? அது மாதிரி காயத்ரிய வச்சு அவங்க பொண்ணோட கேரக்டர் நான் முடிவு பண்ணிட்டேன். நிச்சயமா அந்த பொண்ணு நல்ல பொண்ணுதாங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க எல்லாருமே அந்த பொண்ணை பார்த்தா நிச்சயமா உங்களுக்கும் பிடிக்கும். இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். கார்த்திக் யாரோ ஒரு உருப்படாதவளை மனசுல நினைச்சிட்டு இருக்கானே, அவளை மறந்துட்டு இந்த வரனுக்கு ஓகே சொல்ல சொல்லுங்க.
நீங்க தான் அவன்கிட்ட பேசி பக்குவமா புரிய வைக்கணும்.
சரி பல்லவி,
அவன் லைஃப் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் கனவு கண்டுட்டு இருக்கேன். அவன் புத்தி ஏங்க இப்படி போகுது? இது பாருங்க, அவனுக்கு நம்ம கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவோன்னு அவனை நம்ப சொல்லுங்க. பெத்தவங்களை நம்பாத பிள்ளைங்க உருப்பிட்டதா சரித்திரமே இல்ல. தயவு செஞ்சு அவனுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
கவலையே படாத. எப்படியாவது அவன்கிட்ட பேசி நான் ஓகே வாங்கிடுறேன். அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பா.
அவன் புரிஞ்சுக்கிட்டா எனக்கு சந்தோஷம் தாங்க. சரி, நான் இப்பவே காயத்ரிக்கு ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வரோன்னு சொல்லிடுறேன்.
ஹலோ,
நான் பல்லவி பேசுறேன். காயத்ரி இருக்காங்களா?
காயத்ரி தான் பேசுறேன். சொல்லுங்க பல்லவி.
காயத்ரி,
ஒரு நல்ல நாளா பார்த்து.
நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரோம்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் சந்தோஷம்தான். ஃப்ரைடே அன்னைக்கு மீட் பண்ணுவோம்.
சரிங்க,
Okay then, bye, good night.
ஓகேங்க, குட் நைட்.
காயத்ரிக்கு ரொம்ப சந்தோஷங்க. இதுக்கப்புறம் நீங்க கார்த்திக்கை எப்படி சம்மதிக்க வைக்க போறீங்களோ எனக்கு தெரியாது.
நான் பாத்துக்கிறேன். அவன் வந்துட்டானா?
ம், இன்னும் வரல.
சரி, அவன் வந்ததை அவன்கிட்ட பேசிடுறேன். இல்லைன்னா காலையில ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட பேசி அவன் வாயாலே இதுக்கு சம்மதம்னு சொல்ல வைக்கிறேன்.
ம்.
போதுமா?